சாமர்த்தியம் பேசிடும் சிங்கனே உன் தம்பி தாருகனை கொன்றோமடா. தர்க்கமிடும் தூது நான் வந்தபோது உங்களிட சௌகரியம் அறிந்தேனடா. தாமதம் இல்லாமலே இலங்கையின் அரிமுன்களையும் அழித்தேனடா. தலை ஆயிரம் கொஞ்ச கஜமுகாசூரனை சாடியே கொன்றோமடா. தினமும் வரி வஜ்ர பாகுவனை கம்பமாய் நாட்டினோமடா. தீரமாய் அதிலேறி சூரனின் கொலு மண்டபத்தை சிதைக்கவே செய்வோமடா. சாமர் அக்கிமுன் பானுகோபன் தனை தான் என்று கொன்றோமடா. சண்டனே உன் தலை அறுக்கவே எங்கள் முருகவேல் வருவானடா.
ஆறு முகமாகி இரடு கரமுமாகி ஜெய் முருகா. ஆறு முகமாகி இரடு கரமுமாகி சக்தி வேல் கொண்டு சங்கரன் வந்த மைந்தன், சக்தி வேல் எடுத்து கொண்டு சங்கரன் வந்த மைந்தன் சிரமை அழிப்பேனடா, உங்கள் சிரமை அழிப்பேனடா.
பின்னாடி நிக்கிறாங்க.
இந்தா கத்தி வச்சுக்க, முருகனை கொண்டுடுறான். முருகன் ஒரே குத்து குத்து.
தேவரும் மாயா முனிவரும் சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசனை மேல் படிதரும் திங்களும் பாம்பும் பைரவி.
இந்தா முருகன் கொல்லு. போட்டோ எடு. சரி. சூரனுக்கு செய்தி கொள்ள செப்பிய முருகன் உன்னை அனுப்பினான். திருந்து இன்று சூலத்தினால் எதிர் நிற்பவன் வேலவந்தன் தாரகன் கொன்ற பாவி பிறந்து எங்கள் ஒளியே வைத்து இங்கு வந்து பேச பாவி உன்னை நான் கொல்லுவேன்
பாவி உன்னை கொல்லுவேனே. பேசாதடா பாவி, உன்னை கொல்லுவேன்.
கொல்லுவேன். கற்றுக்கொண்டா முருகரை கொல்ல போகணும்.
முருகனை நீங்க கொல்ல முடியாது.
முருகன் தான் நாங்கள் கொல்ல போகிறோம்.
உங்களை தான் அவர் சொல்லுவார்.
இந்தா.
அதான் போலீஸ் அடி. நாளைக்கு தான், நாளைக்கு தான் வாங்குறது. ஐயா காட்டு. பல்லது முளத்தில் ஆறுபால் மனவாடிடாது சங்கரன் மைந்தே நீயும் சரணியில் அடைவாய் என்று என் பாதத்தில் விழுந்து சரணாகதி செய்வாயடா. என் பாதத்தில் விழுந்து எல்லாம் சரணாகதி பண்ணுங்க. எல்லாம் கீழே வந்து சரணாகதி பண்ணு. வந்து கும்பிட்றா, சரணாகதி பண்ணுங்களா? எல்லாரும் சரணாகதி பண்ணாதான் விடுவாங்க.
வாளதை எடுத்தேன் என்று வாயினால் விருது பேசும் காளையே நீயும் நானும் கருத்துடன் சண்டை செய்தால் நீள் புவியின் மீது நீசனே உணைவதைப்பேன். ஆள் பெருத்திருப்பதால் அகம் கொள்ளாமல் ஓடிப்போடா.
நாங்க ஓடி போறோமா? எங்களுடைய ரதத்தை பார்த்தியா? பேயலும் ரதத்தை பூட்டி, பேயலும் ரதத்தை பூட்டி பிரியமா சூரசிங்கல், பேயலும் ரதத்தை பூட்டி பிரியமா சூரசிங்கல் ஆர்வரித்து கடலும் போல அப்படியே அத்துருவோம், அப்படியே அத்துருவோம்.
அஜக் பஜக் மஜக்.
அப்படியே கச முருகனுக்கு,
முருகனுக்கு, சுந்தரமான மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுந்தரமான மூர்த்திக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, முத்தியால்பேட்டை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, குதிரையின் ஆதி சம்பரநாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முத்தல்வர சுப்பிரமணியனுக்கு, குதிரையின் ஆதி சம்பரநாதனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, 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 முத்தியால்பேட்டை முருகனுக்கு, முத்தியால்பேட்டை சுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முத்தியால்பேட்டை சுப்பிரமணியருக்கு அரோகரா. அங்கமுடனே தொங்கும் மாதிரி மதாகவே அருமையுடன் அதினேறினோம். பச்சை மயில் வாகனனை மனதினில் எண்ணியே பாங்குடன் விளையாடினோம். பகைப்படும் கொள்ளு மண்டபத்தை பங்கப்படுத்தி விட்டோம். கச்சனிட சூரனின் கரம் சிரம் மறுத்து கடலேறும் தாண்டி வந்தோம். தர்க்கமிடும் சூரனை வாளினால் வென்று வரும் சதுர நகரமாக. சண்டை போட
அகமதனில் ஆண்மை கொண்டு பேசும் ஆயிரம் சிரசுடைய சிங்கமுகனே நன்றைய கேளாய். அன்று அன்று அரண் தந்த வரத்தினால் அல்லோ அகமதில் போர் புரிய வந்தாய் முன் அவ்வரங்கள் தன்னை வெல்லவே அருள்வோர் சரவண பொய்கையில் வந்துதித்து கார்த்திகை பெண்களின் பெருமுளைப்பால் உண்டு சிறு குழந்தை வடிவத்துடன் அசுரன் எனும் குழந்தை அரக்கர்களே உங்கள் குலம் வேண்டிருக்க சண்முகோ சகோதரர்களை கூட்டிக் கொண்டு சரவண பணிந்து போட.
ஐய், இதெல்லாம் பாடுற பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும். எழுதி கொடுனா எழுதி கொடுக்க ரெக்கார்ட் பண்ணுங்க. பாடும்போது ரெக்கார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் எழுதி கொடுக்காதுங்க.
6 குழந்தை 6 கார்த்திகை மாதங்கள்.
பாடும்போது ரெக்கார்ட் பண்ண.
உனக்கு அம்மா 6 பேர் இல்ல, தாய் 6 பேர் தானே? 6 குணமாகி வந்து நிறமாகி
அட முண்டம் முண்டம் குச்சி குச்சி எல்லாம் சொரா பண்ண சோயா பண்ண குச்சி குச்சி குத்தி பண்ணி. அம்மா 6 பேர் இல்ல, வளர்த்தவங்க தான் 6 பேர். குத்தி கட்டவங்க
பின்ன சரவண பொய்கையில் கார்த்திகை மாதங்கள் 6 பேர் சொன்னாரு சொல்லியா?
6 பேர் வளர்த்தவங்க.
அது எனக்கு தெரியாது.
6 முகம் 6 பேர் வளர்த்தவங்க.
ஆறு பேர் சொன்னார் அல்லவா? ஆறு முகமாகி பன்னிருகரமாகி வந்தவன் நீ யாரடா? பன்னிரு தோளுடன் இருகரம் மறுத்தும் பாங்குடன் கொள்வேன் வீரவாகு. சத்தியம் பேசவே நீதியும் அரக்கர்கள் கூட்டத்தை கூட்டி வருவேன். பேய்களும் நரிகளும் பூட்டிய ரதம் ஏறி வருவேன். நாங்க வர ரதத்துல பேய் பூட்டி வருவோம். பேய் தான் பூட்டி ரதம் நாங்கள் ஓட்டுவோம். நீங்கெல்லாம் சிங்கம், மாடு, புலி, மயில், எலி, எலி குட்டி எலி. எங்க ரதத்தை பார்த்தியா? பேய்கள் பூட்டிய ரதம்.
பேர் பூட்டி பூட்டி தான் பாரு, தலையில பாரு, சைடுல என்ன சொல்லுது பாரு. ஏதாவது நல்லா இருக்குதா பார்க்கறதுக்கு?
பெருமிடன் உங்களை கொள்வதற்கு பேர்வாள் எடுத்துக்கொண்டேன்.
இதுதான் அகங்காரம் அழிந்திட வேண்டும் என ஐவான சூரனை
வேல் கொண்டு வந்தாலும் வேலனை அழிப்பேனடா வீரவாகு.
வெண்தீயினால் கடலெல்லாம் சுத்திரித்தேனடா சூரனை.
சூளம் கொண்டு வந்தாலும் உங்கள் அனைவரையும் நான் வெல்வேனடா வீரவாகு.
தோற்றுவேன் என்று எருமைக்கடாவை போலும் துள்ளுகின்ற சிங்கார்கேள் எனது தந்தை சீற்றமுடன் நீராய் போக சிரித்திருத்த மகிமை அறியாத மூடா, இந்த நீற்றை அணியும் தேவர்கள் சிறையை மீட்டால் நீ பிழைப்பாய் அல்ல என்றால் உன் குலத்தாரோடு காற்றில் இலவம் மஞ்சி பறப்பது போல் பறக்க விட்டு கதங்களை அடித்திட வேண்டாம்.
ஆறுமுகமாகி 12 கரமாகி வந்திருப்பவன் நீ யாரடா? தேவரை சிறுபிடித்து சிங்கம் போல் பாய்ந்திருக்கக்கூடியவன் பாவனி யாரடா? அறியாத மூடனே சிறுபிள்ளை போல் நீ பேசுவது நீ யாரடா? பேசுவது நீ யாரடா?
அடநெறிய தொன்னர் நெறிய சேனைகளெல்லாம் மாய்த்து சூதினால் மயங்க செய்தாய் பொன்னன கிரௌஞ்சத்தில் பாதகா உன்னை இப்போ அரண்யத்தில் வேதனை செய்து எந்தன் வேலினுக்கரை செய்ய வேண்டாம்.
வேலனத்து வந்தாலும் வேலனை உன் சிலமனை கொள்வேனடா. பாருலகில் வீரவாகு அனைவரை சிலதனை பிடித்தேனடா. தேவர்கள் மூவர்கள் மதுபானம் கொண்டு வந்து எனக்கு கொடுப்பார்களடா. மாமிசம் அறியாத மரியாத பயிலி சிறுப்பையிலே ஓடிவிடலாம், சிறுப்பையிலே ஓடிவிடலாம்.
பக்கந்தவேலுகிரமாகி கங்கலம் இறைச்சி வந்து குந்தியில் கோபம் கொண்டு புரந்தர் அளித்த தேர்மேல் இந்திரன் போல சென்று இருபுறம் படைகள் சூழ சிங்கமாமுக நீயோ என்று சங்கத்தை எடுத்து சிறை மீட்டார்.
வாத்தியம் வாத்தியம் வாத்தியம்.